மக்களே, மீனே இவ்வளோ பெருசுன்னு பார்த்துக்கோங்களேன். கடல்ல இருந்து வருதுங்க. பூரா கடல் மீன் தாங்க. எஸ்ஆர்எஃப் மீன் கடைங்க. மதுரையில் இந்த பிளேஸ் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குமார் மெஸ் லைனில் தான். ஒரு பீஸ் முந்நூறு கிராமுங்க. அழகா வெட்டுறாப்லையா. நீங்கள் வெட்டிட்டு வீட்டுக்கு போய் அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா போதுங்க. அந்த அளவுக்கு அமிர்தம். இந்த மீன் தான் வெட்டினாங்க. அவ்வளோ பெரிய மீன். அடுத்த ஒரு ஆயிரம் மீன் காமிச்சாங்க. ரெண்டு பீஸாக போட்டு அப்படியே பார்சல் பண்ணி கொடுக்குறாங்க. எல்லா ஹோட்டலும் கொடுக்குறாங்க, சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பராக இருந்தது. அழகாக வெட்டுறாருங்க. பீஸ் பீஸாக அப்படியே கேக் மாதிரி கட் பண்ணுறாருங்க. சூப்பராக இருக்குங்க. அழகாக நான் பார்க்கும்போதே எப்படா வெட்டி.
Welcome back YouTube channel. Madurai மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே தெரியுமா இருக்கோம்? எஸ்ஆர்எஃப் மீன் கடை தாங்க. மீன் கடலே இங்கே தாங்க இருக்குது. தரமாக இருக்குங்க. கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா, கரெக்டாக குமார் மெஸ் இருக்குது பார்த்தீங்களா? குமார் மெஸ் சந்துக்குள்ளே தாங்க. தரமாக இருக்குங்க. பாருங்க, மீன் வகையில் நிறைய எவ்வளோ மீன் இருக்குது பாருங்க.
மீன். அப்புறம் வந்து இந்த இந்த பாறை ஸ்பெஷல். இது பேர் மாமியா பாறைன்னு சொல்கிறது. இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நகரை, காரல், டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ் நிறையா இருக்கும். பெரிய சைஸ் இது. இது எப்படி பார்த்தாலும் இருபத்தஞ்சி கிலோ சைஸ் மீன் இருக்கும். இது இருக்கும், திருக்கை இருக்குது. அப்புறம் பெரிய ப்ரான்ஸு யூஸ்வலாகவே வரும். பெரிய ப்ரான்ஸும் யூஸ்வலாகவே வரும். அப்புறம் கொடுவா இருக்குது, நல்ல கொடுவா இருக்குது. இதெல்லாம் வரும். ஸ்பெஷலாக அந்த வெலை மீன், வெலை மீன் நல்லா வெலை மீன் வரும். உருட்டு நகரை இதெல்லாம் வரும். அப்போது ப்ரான்ஸ், சீ ப்ரான்ஸ் இருக்குது, கல்ச்சர் ப்ரான்ஸும் இருக்கும். சீலா வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் சீலா வச்சுருப்போம். நெய் மீன் அது ஒரு கிலோ சைஸு, ஒன்றரை கிலோ சைஸ்லேருந்து பெரிய மீன் வரைக்கும் வச்சுருப்போம். மாட்டுத்தாவணியில் மூணு கடை இருக்குது. அப்புறம் பனங்காடி ஒரு கடை இருக்குது. இங்கே பெருமாள் கோயில், தல்லாகுளம் பெருமாள் கோயில் பக்கத்துலேயே ஒரு கடை இருக்குது.
மக்களே, அண்ணன் பிடிச்சிருக்க இந்த ஒரு மீன் சாப்பிட்டாலே போதும், வயிறு கும்முன்னு நிறைஞ்சு போயிடும். இப்போ வெட்டுறாரு பாருங்க, திருப்பி அதே மீனை அப்படியே பீஸ் பீஸாக கட் பண்ணி கட் பண்ணி போடுறாருங்க. வெட்டிட்டு இருக்கும் ஒரு மீன் வந்து இன்னொரு மீனை சாப்பிட்ருன்னு சொல்லுவாங்க. நானும் பார்த்து அப்படியே மிரண்டு போயிட்டேன். பீஸை பார்த்தேன் பாருங்க, அப்படியே கேக்கு மாதிரி கட் பண்ணுறத வெயிட் பண்ணி பார்த்தேன். டக்குன்னு பார்சல் பண்ணி கொடுத்துட்டாப்புல, ஸ்பீடாக கொடுத்துட்டாப்புலங்க. அடுத்து ஒரு மீனை மாற்றி மாற்றி வெட்டிகிட்டே இருந்தாங்க. கஸ்டமரும் அதிகமாகவே இருந்தாங்க. டக்கு டக்குன்னு டக்குன்னு வெட்டி கொடுத்துட்டாங்க. நம்மளும் அப்படியே வாங்கி பார்சல் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். சூப்பராக இருந்தது பீஸும் பார்க்குறதுக்கு. ஃப்ரெஷ் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலுமே. அது மட்டும் இல்லைங்க, நம்மகிட்ட வந்து இந்த ஃப்ரான்ஸு, அப்படியே நண்டு, ஐர மீன் அப்படியே சூப்பராக இருந்தது. இந்த கடை தான் எஸ்ஆர்எஃப் கடை. சூப்பராக இருந்துச்சுங்க. கஸ்டமரும் பார்க்கும்போது எல்லோரும் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. Thank you.